அடித்தட்டு மக்களை அரியணையில் அமர்த்துவதற்கும் வெகுஜன மக்களின் உரிமையை பெறுவதற்கும் தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி 35 ஆண்டுகளை நிறைவு செய்து 36ஆம் ஆண்டில் அடியெடுத்தது. உலகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்கலாம், ஆனால் எந்த கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியினோடு ஒப்பிட முடியாத அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தனித்துவம் பெறுவதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வகுத்த கொள்கையே காரணம். சமூக நீதியை அடிப்படை தத்துவமாக கொண்டு ஏற்றத்தாழ்வுகளை களைந்து அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற முழக்கத்தோடு மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த கட்சியை தொடங்கினார். காரல் மார்க்ஸையும் தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் மூன்று தலைவர்களையும் முவ்வேறு பாதையில் பல கட்சிகள் கொள்கை ஆசான்களாக கொண்டபோது இந்த மூன்று தலைவர்களையும் ஒன்றிணைத்து இவர்கள்தான் தமக்கான கொள்கை ஆசான் என்று வகுத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். நீலம் மஞ்சள் சிகப்பு என்று தன்னுடைய கட்சி கொடியினேலேயே பட்டியல் சமுதாய மக்களை மேல்நிறுத்தி காட்டி அனைவருக்கும் சமமான கட்சி என்பதை நிரூபித்து காட்டி, நீலம் தீண்டாமையை ஒழிக்கப்படுவதற்காகவும், மஞ்சள் வஞ்சிக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டிய அடையாளமாகவும், சிகப்பு நிறம் சமூக நீதி போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளை நினைவு கூறக்கூடிய வண்ணமாகவும் தான் நான் நீலம் மஞ்சள் சிகப்ப பார்க்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி இத்தனை ஆண்டுகளாக 35 ஆண்டுகளாக கட்சி நடத்தி என்னத்தை சாதிச்சது அப்படின்னு கேட்பவர்களுக்கு இருவரும் திராவிட இயக்கங்களின் சூழ்ச்சிக்கு மத்தியில கட்சி நடத்துவதே பெரிய சாதனை. அவ்வளவு சாதாரணமாக இந்த இருபெரும் திராவிட இயக்கங்களும் மற்ற கட்சிகளை இங்கே உயிர்ப்போடு வைப்பது கிடையாது. எத்தனையோ உதாரணம் சொல்லலாம். ஐயா GK Moopanar அவர்கள் தொடங்கிய தமிழ் மாநில காங்கிரஸ், வைகோ அவர்கள் தொடங்கிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இந்த மூன்று இயக்கங்களும் அந்தந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகின்ற இயக்கங்கள் என்று சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அந்த இயக்கங்கள் எல்லாம் காணல் நீர் போன்று கரைந்த பின்பாகவும் கனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது இன்றும் பாட்டாளி மக்கள். இந்த இருவரும் திராவிட இயக்கங்களுக்கு அச்சத்தை விதைத்து கொண்டே இருக்கின்றது பாட்டாளி மக்கள். முதல் தேர்தலிலேயே தனித்து தேர்தலை சந்தித்தது 1991ஆம் ஆண்டு. 234 தொகுதியிலும் வேட்பாளர்களை நிறுத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினரையும் வென்றெடுத்து ஏனை மேல் சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்தது. அந்த காலம் சாதாரணமான காலகட்டம் அல்ல. ராஜீவ்காந்தி அவருடைய மரணத்திற்கு பின்பாக நடந்த தேர்தல். அடுத்து 1996ஆம் ஆண்டிலும் திமுகவும் அதிமுகவும் வலை வீசிய போதும் அவர்களுடைய வலைக்கு சிக்காமல் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இரு பெரும் இயக்கங்களை தவிர்த்துவிட்டு தேர்தல் களத்தில் களம் கண்டு 4 சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றார். தன்னகத்தே 7 விழுக்காட்டிற்கு மேலான வாக்குகளை வைத்திருந்தார். 1908ஆம் ஆண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தேனாம்பேட்டை பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்தில் படியேறி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினோடு கூட்டணி வைத்துக் கொண்டார். அன்றைக்கு அதிமுக பாமகவோடு கூட்டு வைக்கவில்லை என்றால் அதிமுக அழிந்தே போயிருக்கும் என்கின்ற சூழ்நிலை. அன்றைக்கு அதிமுகவை காம்பந்து செய்வதவரும் மருத்துவர் ஐயா அவர்கள். அன்றைக்கு பாமகவுக்கு 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தார்கள். அதில் ஒருவர் தலித் எழில்மலை அவர்கள். தலித் எழில்மலை அவர்களை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த இயக்கம் பாட்டாளி மக்கள். அதற்கு முன்பாகவே 50 ஆண்டு காலம் அரசியலில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் 30 ஆண்டுகளாக அரசியலில் இருந்த அதிமுகவும் செய்யாத சாதனையாக அது அன்றைக்கு பேசப்பட்டது. ஒரு பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு மத்திய அமைச்சர் பதவியும் கொடுத்து அழகு பார்த்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதற்கு பின்பாகத்தான் 99 ஆ ராசாவுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குது திமுக. இது சமூக நீதியை வாய்க்கிலேயே பேசக்கூடிய 99ஆம் ஆண்டு ஆட்சி கலைக்கப்பட்டு அதிமுக இருந்த இடத்திற்கு திமுக வந்துச்சு. எது பாஜக கூட திமுக கூட்டணி வைத்தது. அந்த காலகட்டத்திலையும் 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று 2 மத்திய அமைச்சரவை தன்னகத்தை பெற்றது பாட்டாளி. 2004 தனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பை பயன்படுத்தி சமூக நீதியில மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய பாட்டாளி மக்கள் கட்சி சுகாதாரத்துறையிலே மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி பசுமநாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை மத்திய அமைச்சராய் பதவியேற்ற பின்பாக உலக நாடுகளை வியக்கும் வண்ணம் சுகாதாரத்துறையில மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது 2004 2009 காலகட்டம். 108 ஆம்புலன்ஸ், தேசிய ஊரக சுகாதார திட்டம், போலியோ ஒழிப்பு, எய்ட்ஸ் ஒழிப்பு, இப்படி அப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம். எத்தனை சாதனைகளை அன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்திருந்தார்னா பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். 2009ஆம் ஆண்டுல ஈழத்தமிழர்கள் படுகொலை நிகழ்கின்ற போது, ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்படுகின்ற போது, இந்த தொப்புள் கொடி உறவுகளுக்காக காங்கிரஸ் கட்சிக்கோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்ற கொள்கை முடிவெடுத்து விலகியவர்கள் இன்றைக்கு வரைக்கும் காங்கிரஸ். மீண்டும் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு அமைத்தால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 3க்கும் மேற்பட்ட மத்திய அமைச்சர்கள் பதவி கிடைக்கும், 8 சீட்டுகள் வரைக்கும் தர தயாராக காங்கிரஸ் இருந்த போதும் மத்திய அமைச்சராக இருந்த குலாம் நபி ஆசாத்தும் கபில் சிபலும் 1008 முறை நடந்து பறந்து வந்து அழைத்த போதும் அதற்கு இசைந்து கொடுக்காமல் இலங்கை தமிழர்களுக்காக காங்கிரஸை விரட்டியது பாட்டாளி மக்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த 35 ஆண்டுகள்ல சாதித்த சாதனைகளை சமச்சீர் கல்வியை சொல்லலாமா? சமூக நீதி வென்றெடுத்த 6 இடஒதுக்கீட்டை சொல்லலாமா? சுகாதாரத்துறையில் செய்த புரட்சியை சொல்லலாமா? எத்தனை பட்டியலிட முடியும்? எதனை பட்டியலிட முடியும்? பொன்னியின் செல்வன் புத்தகத்தின் பாகங்களை போல பாட்டாளி மக்கள் கட்சியின் சாதனைகளை பட்டியலிட்டுக்கிட்டே போகணும். அவ்வளவு சாதனைகளை பாட்டாளி மக்கள் கட்சி செய்தது.
அப்பேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி இருவரும் திராவிட இயக்கங்களுக்கு மத்தியில் 35 ஆண்டுகளாக பயணிக்கிறது. 35 ஆண்டுகள் மட்டுமல்ல, இன்னும் 100 ஆண்டிற்கு மேலாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணில் நிலைத்திருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.